Podi dosa. My choice is podi dosa. Masala dosa. It's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
பிரபல ஹிந்தி நாளிதழான தைனிக் ஜாக்ரன் R S S தலைவர் மோகன் பகவத் குறித்து தெரிவித்த கருத்து உண்மைக்கு புறம்பானது என்று R S S மறுப்பு தெரிவித்துள்ளது. பாஜக தேசிய தலைவரும் இப்போதைய மத்திய சுகாதாரத்துறை அமைச்சருமான ஜே பி நட்டாவை R S S தலைவர் மோகன் பகவத் விமர்சிப்பது போன்று தைனிக் ஜாக்ரன் நாளிதழ் செய்தி வெளியிட்டிருந்தது. ஜே பி நட்டா ஒரு நேர்காணலில் பாஜக தனித்து செயல்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் குறித்து பேசினார். இதனால் R S S அமைப்பிலிருந்து விலகி பாஜக தனித்து செயல்பட விரும்புகிறது என்று பலர் கருத்து தெரிவித்தனர். இதற்கு கோரக்பூரில் நடைபெற்ற கூட்டத்தில் மோகன் பகவத், இந்தியாவில் ஒவ்வொரு குடிமகனுக்கும் தமது எண்ணங்களை வெளிப்படுத்த சுதந்திரம் உள்ளது, R S S அமைப்பிற்கும் நட்டாவின் கருத்திற்கும் எந்த தொடர்பும் இல்லை என்று பேசியதாக தைனிக் ஜாக்ரன் செய்தி வெளியிட்டது. இந்த செய்தி உண்மைக்கு புறம்பானது என்று R S S தெரிவித்துள்ளது. R S S அமைப்பின் அகில பாரதிய பிரச்சார பிரமுகர் சுனில் அம்பேக்கர் இது குறித்து கூறுகையில், தைனிக் ஜாக்ரன் வெளியிட்ட செய்தி ஆதாரமற்றது. கோரக்பூரில் மோகன் பகவத் இவ்வாறான கருத்துக்கள் எதையும் கூறவில்லை. அவர் இப்பொழுது நாடு முழுவதும் நடைபெற்று வரும் R S S பயிற்சி பள்ளிகளுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ளார். செய்தி நிறுவனங்கள் இத்தகைய ஆதாரமற்ற உண்மைக்கு புறம்பான கருத்துக்களை வெளியிடுவதை தவிர்க்க வேண்டும் என்று சுனில் அம்பேக்கர் மறுப்பு தெரிவித்துள்ளார்.